வணக்கம். மதுக்கடைகளை உடனே மூடினால் மட்டும் எல்லாம் முடிந்துவிடும் என்பது தவறான கருத்து. சாலை விபத்து நடைபெறும் என்பதால் போக்குவரத்தை நிறுத்த முடியுமா என்ன? மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் பேட்டி. உண்மைதான், ஒரு படம் ஓடலைன்னா தமிழகத்தில் இருக்க எல்லா தேட்டரையும் மூடலாமா? சரிதான் தலைவா. பாரதிய ஜனதா ஆட்சியில் ஒட்டுமொத்த கல்வித்துறையும் மாஃபியாக்கள் மற்றும் ஊழல்வாதிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பேட்டி. சபாஸ். தினசரி பல்லாயிரக்கணக்கானோர் கடைகளில் வாங்கி பயன்படுத்தும் இட்லி மாவில் அதிகப்படியான கலப்படம் உள்ளது. இதை உண்பதால் குடல் பிரச்சனை வரும், வயிற்று உபாதைகள் வரும், கல்லீரல் பாதிக்கும். இட்லி மாவு தயாரிக்கும் போது ஆறு நாட்கள் வரை புளிப்பு வாசனை வராமல் இருக்க நாம் உடலில் ஏற்படும் காயத்திற்கு பயன்படுத்தும் போரிக் ஆசிட் மற்றும் ஹாரட் மாவு போன்றவற்றை கலந்து பலர் விற்பனை செய்கின்றனர். மேலும் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் அல்லது நான்கு மணி நேரம் ஓடக்கூடிய கிரைண்டர்கள் தொடர்ந்து கடைகளில் பதினெட்டு மணி நேரம் ஓடுவதால் அதில் உள்ள கல் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் ஏற்பட்டு அந்த கல் மாவுடன் கலந்து விடுகிறது. இதனால் சிறுநீரகத்தில் கல் உண்டாகும் பிரச்சனை ஏற்படும். சுகாதாரம் இல்லாத தண்ணீரை பயன்படுத்துவதால் நுண்கிருமிகள் இட்லி மாவில் சேர்கின்றன. சிலர் ஈஸ்டையும் பயன்படுத்தினர். இதனால் பலவிதமான பிரச்சனைகள் உடம்பில் ஏற்படும். ஆரோக்கியம் இல்லாத இட்லி கடைகளில் விற்கப்படும் இட்லி மாவுகள் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். குடல் ஈரல் அறுவை சிகிச்சை நிபுணர் எச்சரிக்கை. நன்றி.